That still சொல்லின்னு இருக்காங்க. There are few copies left and three or four five copies. One வந்து பிகனர் மியூசியமில் இருக்குன்னு சொல்கிறாங்க. நாங்கள் ட்ரை பண்ணோம். அதுக்கப்புறம் அதை பேஸ் பண்ணி நைன்டீன் தேர்ட்டி எயிட்டில் படம் எடுக்கிறதும், அதை பேஸ் பண்ணி ஒரு ஸ்டேஜ் ப்ளே ஆச்சு. அந்த ஸ்டேஜ் ப்ளேயை எடுத்துக்கிட்டு it was made as Bedara Kannappa by legendary doctor Sivakumar car, Rajkumar car, sorry, Rajkumar car, doctor Rajkumar car. And then அதே படம் பேதர் கண்ணப்பா தெலுங்குல அதே டைமில் எடுத்தாங்க. It was called Srikalahi Srikalahasti Ishwara Mahatyam தெலுங்குல. Rajkumar sir first time and only படம் எனக்கு தெரிஞ்சு கன்னடாவோட வேறு பாஷையில் நடித்தது தெலுங்குல இந்த ஒரு படம் தான். ரெண்டுத்துலேயும் அவரே வாய்ஸ் ஓவர் கொடுத்தார், அவர் ஓன் வாய்ஸ். அதுக்கப்புறம் அதே படம் ஹிந்தியில் எடுத்தாங்க சிவபக்தன்ட்டு நைன்டீன் ஃபிஃப்டி ஃபோரில். அதுக்கப்புறம் பேதர் கண்ணப்பாவை நைன்டீன் செவன்ட்டி சிக்ஸ் தெலுங்கில் கிருஷ்ணம்ராஜு சார் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் நைன்டீன் எயிட்டிஸில் சிவராஜ்குமார் அண்ணா, ஆஹ், ராஜ்குமார் சாரோட பையன், அவர் கண்ணப்பாவாக நடித்து சிவராஜ்குமார் சார் சிவனா பண்ணியிருக்காரு. ஆல்மோஸ்ட் ஒரு ஐம்பது வருஷம் கழிச்சு நான் திருப்பி இன்னைக்கு கண்ணப்பாவை பண்ணுறேன். ஸோ இந்த இந்த ஜேர்னியில் there's a lot of stories இதில் நிறைய இருக்குது. There is a Mahabharata link also. கண்ணப்பாக்கு ஒரு மகாபாரதா லிங்க் இருக்குது. அது அந்த பழைய படம் பார்த்துருக்கவங்களுக்கு புரியும் என்ன நி- என்ன லிங்க்ன்ட்டு. அந்த லிங்க் நாங்கள் அதை ஸ்பெசிஃபை பண்ணி அது இன்னும் எலாபரேட்டாக பண்ணியிருக்கோம். ஸோ அதை நீங்கள் படம் பார்க்கும்போது உங்களுக்கு புரியும், மேஸ் யாருக்கு இருக்குது, போவன் ஏரோ யாருக்கு இருக்குது, எதுக்கு கண்ணப்பாக்கு போவன் ஏரோ இருக்குது. அண்ட் இன்னொன்று வந்து சரத் அங்கிள் வந்து எங்கள் அப்பா கேரக்டர் போட்டிருக்காரு. அண்ட் அவர் பேர் நாதநாதரு. ஒரிஜினலாக கண்ணப்பா அப்பா பேர் கூட நாதநாதர். அண்ட் அவங்க கண்ணப்பாவோட ஒய்ஃப் பேர் கூட நெமலி அன்றது ஒரு ஒரு வருஷனில் இருக்குது. ரெண்டாவது வந்து when you're talking about history, we took a few liberties எடுத்திருக்கோம், எடுக்கலன்றது இல்லை, எடுத்திருக்கோம். பட் நீங்கள் கேட்ட கேள்விக்கு the exact answer மூவியில் இருக்கு.
Uh,
Sir sir இங்கே.
Yes sir.
uh, congratulations, Manoj, on a fantastic teaser. It was aw- awesome, actually.
Thank you, thank you.
Um, and I have two questions for you. One is that uh, it's, it's evident that you know you've spent a lot of money, so we're kind of wondering what the uh, budget of the film is, because that's of interest to us. That's one. And two, நீங்க கொடுத்துருக்கீங்க ரெண்டு காமிக்ஸ் வந்து to everybody over here வந்து you, you've distributed. We're kind of curious if the whole story is being mentioned over here, or is, is this just for our understanding of uh, the story that is going to be presented to us on April twenty-fifth?
The budget, it is a big budget movie. And uh, the budget, you know, I don't know, it's it's up to you to decide what the budget of the movie is. And for the second, you have to forgive me, அதை நான் ஆன்சர் பண்ண முடியாது. ரெண்டாவது வந்து, it is definitely, it's up to you, it is a very very high budget movie and triple figures எல்லாம் தான் இருக்குது. And it is not about the budget of the movie இல்லைங்க. Look at the you know the story, the emotion and the span நாங்கள் காட்டுறது காட்டுறது That is what I would like you to look at. Because நான் இவ்வளோ பட்ஜெட் ஆச்சு, அவ்வளோ பட்ஜெட் ஆச்சு, no, I am not for it. You know புத்திசாலியாக இருந்தால் you should be able to make, you know like for example, I'll tell you, Matrix படம் ரிலீஸ் ஆகும்போது they changed the way the world looked at action movies. We you know necessity is a mother of invention சொல்லுவாங்க. அதே ஆக்ஷனை கரெக்டாக நம்ம ஃபைட் மாஸ்டர்ஸ் எல்லாருமே ஒன் இயரில் ரெப்ளிகேட் பண்ணிட்டாங்க இங்கே, and at the fraction cost. So I think budget is not the concern, the thought I And the second question, அந்த காமிக் புக்ஸ் நீங்கள் படிக்கிறது வால்யூம் த்ரீ கூட நெக்ஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் டேஸில் ரிலீஸ் ஆகும். சி, இந்த ஜெனரேஷனுக்கு, check, is it okay? Yeah, இந்த ஜெனரேஷனுக்கு means I'm talking about kids under sixteen years old, பதினாறு வருஷம் கீழே இருக்க பசங்களுக்கு நான் கதை சொல்லணும்னா I have to prep them up. இந்த மாதிரி கதை சொல்கிறதுக்கு ப்ரெப் பண்ணணும். இனிஷியலாக இந்த புக் லான்ச் பண்ணும்போது யார் யாருக்கு இந்த புக்கு வேணுமோ நீங்கள் எனக்கு டிஎம்இ டைரக்ட் மெசேஜ் அனுப்புங்க இன்ஸ்டாகிராம்லன்ட்டு நான் போட்டேன் ஒரு சிக்ஸ் செவன் மந்த்ஸ் பேக். நாங்கள் ஃபர்ஸ்ட் பிரிண்ட் பண்ணது ஃபைவ் தௌசண்ட் புக்ஸ். அதுவும் எல்லாருமே டவுட் பண்ணி பட்டு இருந்தாங்க, எது யார் படிக்க போகிறாங்க, மேபி ஒரு தௌசண்ட் புக்ஸ் போடலாம், இல்லை ப்ரொமோஷனுக்கு மாதிரி கொடுத்துடலாம், அது இதுன்ட்டு. இன்னி இன்னி வரைக்கும் எயிட்டி தௌசண்ட் புக்ஸ் பிரிண்ட் பண்ணியிருக்கோம் நாங்கள். So you know the interest is quite high, and இந்த இன்ட்ரெஸ்ட் மூவிக்கு டிரான்ஸ்லேட் ஆகணும்னு ஆசை எங்களுக்கு இருக்குது. The base is there, அந்த புக்கில் பேஸ் இருக்குது, but the true story is much much different from நீங்கள் பார்க்குறது. சி, அண்ட் ஆல்சோ நீங்கள் நெக்ஸ்ட் கே கேட்குற போகிற கேள்விக்கு நான் இப்போவே இந்த ஃப்ளோவில் ஆன்சர் சொல்லிடுறேன். கண்ணப்பான்றது சரத் அங்கிள் சொல்கிற மாதிரி ஒரே ஒரு பேஜ் தான். ஒரு ஏத்திஸ்ட், நாஸ்திக் நாஸ்திகன்னு சொல்லுவாங்க நினைக்கிறேன். அவர் வந்து ஒரு மகா பக்தனாக மாறினது. எவ்வளோ பக்தனா, how big a devotee இவருன்றது சிவன் வந்து டெஸ்ட் பண்ணுறதுக்காக அவர் டெஸ்ட் வச்சார். And Shiva itself was surprised that such a big devotee this fellow is. That's the story.
அண்ட் சிவா சொன்னது வந்து என்னோட முன்ன முன்னால் உனக்கு தான் பூஜை பண்ணோம் இந்த இந்த கோயில்லன்றது அவர் சொன்னார். அவர் கண்ணப்பா யார், அவர் பேர் என்ன, அது முன்ன ஸ்டோரி என்ன. ஸோ எவ்ரிபடி எல்லாருக்குமே அவங்கவுங்க வேர்ஷன் இருக்குது. இது ஏன் வேர்ஷன் ஆஃப் கண்ணப்பா. கண்ணப்பா யார், அவங்க அப்பா கூட ரிலேஷன்ஷிப் என்ன, எந்த மாதிரி யோசிச்சிருப்பா, ஏ what was his journey. So this is all I took liberty of writing it. So this is based on true facts, but with my version of what it could have been. அந்த ஃபில் இன் the blanks நாங்கள் போட்டுக்கலாம்.
Vishnu brother.
Sir, is there another mic? வேறு மைக் இருக்கா? ஓகே, இப்போ Yes sir.
Sir, Vishnu sir. நடிகர் திலகம் சிவாஜியிலேருந்து என்டிஆர், ராஜ்குமார் சார், நீங்கள் சொன்ன மாதிரியே இவங்கெல்லாம் இந்த சாமி வேஷம் போட்டு தான் மக்கள் மனதில் வந்து பெரிய லெவலில் இடம் பிடிச்சாங்க. அந்த மாதிரி ஒரு பாணியை இப்போ இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்திருக்கீங்களோ?
சார், இங்கிலீஷில் ஒரு வேர்ட் வேர்டு இருக்கு. Is it mouth to God's ears? You know, in the journey, yes, I hope, you know, எனக்கு நான் ப படத்தில் நடிக்கும் நடிக்கிறது முன்னாத்துல இருந்து, சி நான் ரொம்ப அழகான அவன் கிடையாது. I was an ugly duckling எங்கள் ஃபேமிலியில். நான் எப்பவுமே நடிகன் ஆகணுன்ட்டு எனக்கு இருந்தது. நான் கடவுள் அதே வேண்டிக்கிட்டு இருந்தேன். நான் எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க, I won't let go of the chance. ஏன்னா எப்பவுமே ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரை பார்க்கணுன்ட்டு எங்கள் அப்பாவுக்கு இருந்தது. ஆனால் நடிகனான்ட்டு எனக்கு மனசில் இருந்தது. இந்த கடவுளோட பிளெஸிங்ஸ், எங்கள் அப்பாவோட பிளெஸிங்ஸ், நான் இன்னைக்கு நடிகனாக இருக்கேன். ஸோ எனக்கு எப்பவுமே இந்த மாதிரி பௌராணிகம் பண்ணும், ஏன்னா காட் படம் பண்ணும், ஏன்னா சூப்பர் ஹீரோ மூவிஸ் பண்ணணும் என்றது இருக்குது. So this will be my first step to be making many more such stories. And I want Indian gods, goddesses, Indian superheroes படம் பண்ணணுன்ட்டு எனக்கு ரொம்ப ஆசை. And this is my first step towards that.
Sir, அதே மாதிரி காட்
Sir, sir,
God சிவனுக்கே வந்து நம்ம இமயமலை போதுமானதாக இருந்தது, கைலாச மலை. ஆனால் உங்களுக்கு வந்து விஷ்ணுங்கிற பேருங்கிறதுனால ஆல்ப்ஸ் மலை, நியூசிலாந்து அந்த மாதிரி போயிட்டீங்களோ?
<laughs> Everything is God's creation.
சார், கேட்குதுங்களா?
சார், கே கேட்குது, பிரேக் ஆகின்னு இருக்கு, பரவாயில்ல
விஷ்ணு பிரதர், கே
ஹலோ சார்.
சார். அவர் அவர் இதை கேட்டேன். Sorry sir, sorry
sir sir என்னன்னா இப்போ வந்து இந்த லாங்குவேஜில் வந்து மக்களுக்கு புரியுமா? ஏன்னா லாஸ்ட் லாஸ்ட் டைம் நிறைய படங்கள் வரப்போகுது, பழைய காலத்து தமிழ் எடுத்து பேசுவாங்க, அவங்களுக்கு வந்து சரியாக புரிய மாட்டேங்குது. இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் கூட சரியாக புரிய மாட்டேங்குது. சில டைலாக் புரியுமா?
சார். சில வாட்டி நான் இங்கே தான் பிறந்து வளர்ந்தா எல்லாம் இருக்குது. சில வாட்டி நான் தமிழ் நியூஸ் பார்க்கும்போது எனக்கே தமிழ் புரிய மாட்டேங்குது. இது ஐ மீன் டச் போச்சா, என்னாச்சு இதுன்ட்டு. You know அந்த கிராந்திக்கான you know very traditional classical Tamil பேசிக்கின்னு இருக்காங்க. இந்த படம் பண்ணும்போது இந்த கொஸ்டின் நிறைய பேருக்கும் வந்திருந்தது. எந்த மாதிரினா, கிளாசிக்கல் தமிழ் இல்லை, அந்த பழைய கால தமிழ் இல்லை, அந்த தமிழ் தான் யூஸ் பண்ணோம், அந்த லிட்ரேச்சர் யூஸ் பண்ணோம் அன்றதை நிறைய பேர் ஸ்ட்ரெஸ் பண்ணாங்க. But I was very clear. ஏன்னா எனக்கு இருக்கிற இன்னும் சில கிரேட் லெஜெண்டரி மூவிஸ் இல்லை, நான் you know some iconic மூவிஸை நான் எக்ஸாம்பிளாக எடுத்துக்கிறேன். அது தமிழில் கூட மிகப்பெரியான ஹிட், தெலுங்குலேயும் மிகப்பெரியான ஹிட். அது மாயா பஜார்ன்ற ஒரு படம். அந்த காலத்தில் அவ்வளோ கான்டெம்பரரியாக அந்த காலத்தில் நினச்சாங்க. எந்த மாதிரினா, இஃப் அந்த படம் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த தமிழ் வந்து ரொம்ப பழைய கால தமிழ் இல்லை, it's not very classical Tamil, அந்த காலத்துக்கு கான்டெம்பரரி தமிழ் இருந்தது. So when the story telling பிரமாதமாக இருக்கும்போது அது மைண்டில் வச்சுக்க மாட்டாங்க. அண்ட் பார்வதி பரமேஸ்வரன் பேசும்போது கூட அவங்க ரெண்டு ரொம்ப ட்ரெடிஷ்னல் லாங்குவேஜ் நான் யூஸ் பண்ணல. சி நான் நான் I said let it be எல்லாருக்கும் புரிகிற மாதிரி, let it let it make it a very very colloquial Tamil, let it be accessible and understandable for எவ்ரிபடின்றது that was my intention. And அதே மாதிரி தான். அண்ட் எனக்கு மேஜராக thanks சொல்கிறது சரத் அங்கிளுக்கு எதுக்கு சொல்லணும்னா, நான் டப் பண்ணும்போது தமிழில் டப் பண்ணுறேன்னா, ஏ விஷ்ணு இது நானே கிட்ட இருந்து நான் பார்த்துக்கிறேன், அவருக்கு தேவையில்லை, but out of love and நாங்கள் பண்ணுற ஒரு ட்ரீம்க்கு அவர் ஹெல்ப் பண்ணுறது, அவர் ஹெல்ப் மிகப்பெரியான ஹெல்ப். அவரே கிட்ட இருந்து எல்லா வாய்ஸஸ் செக் பண்ணி அல்ல, நான் முதல்ல ஒரு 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 வருஷம் பண்ணி அனுப்பும்போது விஷ்ணு இல்லை நல்லா இல்லை, இது கரெக்டாக கிடையாது, மொத்தம் படம் ரீடப் பண்ணோம் அண்ட் பண்ணி அங்கிளே கிட்ட இருந்து நல்லா பண்ணார். So I'm really grateful for him for that help. அவர் ஸ்டேச்சருக்கு அவருக்கு இருக்கிற டைம் கிரன்ச்சுக்கு அவர் பண்ண தேவையில்லை. Out of love and affection எனக்கு ஒரு ஃபாதர் மாதிரி அவர். So I'm grateful for him for that.
Sir, Tamil சினிமாவில் என்றும் மார்க்கண்டேயன் வந்து அஹ், நம்ம சரத்குமார் சார் கூட வந்து டேரக்டர் இருக்காங்க.
I can't hear, sorry.
Vishnu brother, கேள்வி இல்லை, அப்ரிசியேஷன் தான்.
Yes
நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம், கண்ணப்ப நாயரோட அஹ், விழா வந்து காளகஸ்தி பகுதியில் வந்து எவ்ரி இயர் டென் டேஸ் வரை நீங்கள் நட செலிப்ரேட் பண்ணுவீங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம் ஆந்திராவில். ஸோ அறுபத்தி மூணு நாயன்மார்கள், பன்னிரெண்டு ஆழ்வார்கள் எல்லாருமே நம்ம தமிழ்நாட்டுக்கு ரொம்ப சொந்தமானவங்க. அவங்க not just like spiritual leaders, அவங்க ஒரு பெரிய வாரியர்ஸும் கூட. நிறைய சோஷியல் ரிஃபார்ம்ஸ்க்கு காரணமாக இருந்திருக்காங்க. அண்டு நிறைய ஸ்பிரிச்சுவல் ரெவல்யூஷனரி எல்லாம் நிறையா பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு நாயனாராக, கண்ணப்ப நாயனாராக நீங்கள் வந்து இங்கே கொண்டு வந்ததில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். We Tamil very thankful to you for ever. And one more suggestion, இந்த காமிக்ஸை வந்து தமிழில் எனக்கு கொஞ்சம் மூணு வால்யூமும் தமிழ்லையும் நீங்கள் ரிலீஸ் பண்ணணும். பண்ணிங்கன்னா எல் எவ்ரி ரீஜனல் லாங்குவேஜஸில் including Telugu and Kannada, Malayalam and Tamil பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அவங்க அந்தந்த லாங்குவேஜில் உள்ளவங்க படிக்கிறதுக்குன்னு கேட்டுக்கிறேன்.
Thank you for your suggestion.
And Vishnu sir, yeah hmm
அந்த தமிழ் ஆல்ரெடி நாங்கள் யூடியூப்பில் வால்யூம் ஒன் டப் பண்ணி ஆல்ரெடி ரிலீஸ் பண்ணியிருக்கோம்.
okay okay
It will be a wider reach for the audience and but உங்கள் சஜஷன் எடுத்துக்கிட்டு we'll try to translate it in Tamil also.
yeah, thank you sir very much. So Vishnu sir, sir director sir, please do more films like this. Okay,
More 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 historical films.
more historical movies. We have a lot of uh, knots and story lines and uh, real warriors uh, in our, uh, I mean, in,
I will try my best to bring authentic stories and real stories that the part of our history, not uh, mythology.
yeah.
Uh, we wrongly, yeah,
Ah, sit down, sir, behind camera.
wrongly we interpret our stories as mythology. That is a very wrong word to use. It is our history, and uh, we should reclaim our history and we should tell our stories. So me and Vishnu already told you that uh, he's uh, planning to make, and we all should try to make the authentic real stories of our past. Thank you. Thank you for your suggestion.
Thank you, sir. Wish you all the very best. Thank you.
Sir, இங்கே ஒரு கேள்வி சார், இங்கே ஒரு கேள்வி, இங்கே இங்கே இப்போ வந்து வெளிநாடுகளில் படம் எடுத்திருக்கீங்க, காளகஸ்தி வந்து கதைக்களம், அங்கே ஏதாவது காட்சிகள் எடுத்திருக்கீங்களா?
Sir.
ஒன்று. ரெண்டு, குடுமியாக யார் நடிச்சிருக்காங்க? குடுமி யார் நடிச்சிருக்காங்க?
குடுமி.
குடுமி கேரக்டர் அவர் தானே சிவன், அவருக்கு தானே போய் அபிஷேகம் பண்ணுறீங்க?
ஓ, சிவன் கேரக்டர் யார் நடிச்சிருக்காங்கன்ற அது எப்படியும் நாலு நாளைக்கு எல்லாருக்கும் தெரிய போகுது. அது அக்ஷய்குமார் சார் தான் சிவனா நடிச்சிருக்காரு. ஸோ அவர் நடிச்சிருக்காரு. அந்த ஃபர்ஸ்ட் கொஸ்டின் நீங்கள் கேட்டது என்ன சார்? சாரி. காளஹஸ்தியில் படம், காளஹஸ்தி படம் பண்ணல சார். இப்போ தான் நாங்கள் பெர்மிஷன் எடு எடுத்திருக்கோம் அந்த வெளியில் டெம்பிள் காட்டுறதுக்கு, உள்ள லிங்கத்தை கூட காட்டுறதுக்கு. ஸோ அது டெஃபினட்டாக அந்த லிங்கத்தை we will be showing it in the film. ஆனால் இப்போ நீங்கள் பார்க்குற லிங்கம் வந்து it's almost as close to what அங்கே இருக்கிறது.
அந்த ஹைட் நாங்கள் எடுத்துக்கல. த்ரீ ஃபீட் லெவன் இன்ச்சஸ் இருக்குது அந்த இருக்கிற லிங்கம். ஆனால் நான் அந்த அது கடவுள், அது we cannot அது பண்ணுவோம். ஸோ அது ஹைட்டு கொஞ்சம் நாங்கள் மூவிக்காக க்ளோஸாக கொண்டு போனோம். I'm very sentimental about a few, I'm very superstitious also. So அது we have as close as the லிங்கா இருக்கிறதுனா வச்சுக்கிட்டோம்.
சார், ஆதியும் சார் ஆதியும் அந்தமும் ஆதியும் அந்தமும் சிவனே சார், சரிங்களா?
அவர் ஏதோ கேட்கணும்னு துடிச்சிக்கிட்டு இருக்காரு சகோதரர்.
இந்தியா முழுவதும் அதுதான் அதுதான் பேச்சு. ஆனால் வந்து நிறைய- சில பேர் வந்து கடவுள் மறுப்பாளர்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த படம் பிடிக்குமா?
அவங்களையும் சிவன் பக்தனா மாறுவாங்க இந்த படம் பார்த்தா.
Sir, Sarath sir, Sarath sir, உங்களுக்கு ஒரு கொஸ்டின் சரத் சார்.
Uh,
எனக்கா சொல்லுங்க பஸ்.
அதாவது இந்த மாதிரி புராண படங்கள்ல நடிக்கிறப்போ
கேட்க கேட்க நீங்கள் சொல்லுங்க.
அது ஆன் பண்ணலன்னு நினைக்கிறேன், அந்த மைக் ஆன் பண்ணல.
புராண படத்தில் நடிக்கிறப்ப
நடிக்கிறப்போ உங்க மனநிலை எப்படி இருக்கும்? அது இல்லாமல் இதுல மோகன் பாபு மோகன் பாபு சார், மோகன்லால் சார், நீங்க யார் பெட்டரா நடிச்சிருப்பதா நீங்க கருதுறீங்க?
யாரு?
பெட்டரா, ஏன்னா இந்த மாதிரி புராண படத்துல
ஆ, அதாவது இதுவரை நல்லா ஸ்மூத்தாக நல்லா போயிட்டு இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷம்.
சார் உங்க கான்ஃபிடன்ஸ் எதிர்பார்க்குறோம் சார்.
மோகன் பாபு சார் கான்ஃபிடென்ட்டாக வந்து நான் பார்த்துருக்கேன், படம் நிறைய படம் பார்த்துருக்கேன். மோகன் பாபு sir dialogue delivery performance is much superior to mine as a mythological movies.
Sir, Vishnu Kannappa story எடுத்துன்னு வரும்போது நீங்க என்ன சார் சொன்னீங்க?
இந்த படம் நல்லா எடுக்கணும், சிறப்பாக எடுக்கணும்னு சொன்ன மாதிரி எல்லாரும் சிவபக்தராக மாறணும்னு சொன்னார் இல்லையா? அதாவது இந்த காலத்தில் வந்து இளைஞர்களுக்கு குழந்தைங்களுக்கு தெரியாத விஷயத்தை தெரிய வைக்கணும்னு எடுக்கிற முயற்சியில் வந்து வெற்றி பெறணும்னு நினைக்கிறேன். மோகன் சார் வந்து டைரக்டர் ஆல்சோ. என்னை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கெல்லாம் பல பேருக்கு வந்து சரித்திரம்னு தெரியாமல் கதையாக எடுத்துகிட்டு இருக்காங்க. கதையாக இருந்தாலும் சரித்திரம் வந்தாலும் படிக்காமல் இருக்கவங்களுக்கு இது போன்ற தயாரிப்பாளர்களும் நடிகர்களும் வரும்போது இதை வந்து இதெல்லாம் பார்க்கக்கூடிய வாய்ப்பு இங்குள்ள சமுதாயத்துக்கு சமூகத்துக்கு கிடைக்கும் நான் நினைக்கிறேன்.
சார் இப்போ நீங்கள் சொ சார் இப்போ நீங்கள் சொன்னீங்க எல்லாருமே சிவன் பக்தனா மாறிடுவாங்கன்னு சொன்னீங்க.
அதே மனநிலையில தான் நான் இந்த படம் இல்லை, இவங்க கேட்டதுக்கு பதில் சொல்றேன்.
ஆ, ஆ, சரி சார், நீங்கள் உங்கள் வாயில தான் நீங்கள் சொன்னீங்க, அதுக்காக தான் கேட்குறேன்.
என் வாயில தான் சொல்ல முடியும், உங்கள் வாயில நான் பதில் சொல்ல
என்னன்னா இப்போ வந்து நீங்கள் வந்து சொல்கிறீங்களா சார், நீங்கள் சொல்கிற விஷயம் நடக்குமா சார்?
சொல்லுங்க. எஸ் சார்.
நீங்கள் சொல்கிற விஷயம் நடக்குமா எங்கள் தமிழ்நாட்டில்?
இல்லை, இந்த படத்தை பார்க்கும்போது அதை ஒரு நிமிஷம் நீ கேட்டு புரிஞ்சிருச்சு பாஸ். நான் ஒன்றும் அதாவது இந்த படத்தை பார்த்த பிறகு இந்த பக்தி என்பது உருவாகும் தான் சொல்கிறேன். ஸோ யார் சிவனுக்காக எந்தெந்த கடவுளை அவங்க கும்பிட்றாங்களோ அவங்க சிவபக்தியாக மாறுவான்னு சொன்னோன்னே நீங்கள் வேற மாதிரி நினச்ச வேண்டாம். நாங்கள் வந்து இங்கே வந்து கன்வர்ஷன் பண்ணல யாரையும். நீங்கள் பண்ணுறது வந்து இப்போ யார் யார் இந்த படத்துக்கு நம்பிக்கை உள்ளவர்கள் உண்மையாக இவ்வளோ தூரம் நிறைய பேர் இருப்பாங்க. இந்த குழந்தைங்களே வந்து கோயில் போகாமல் இருப்பாங்க. ஏன்னா அன்னையும் பிதா முன்னறி தெய்வம், தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பான்னு சொல்லிட்டோம். யாரும் வந்து ஒரு சர்டன் டைமுக்கு ஒரு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கோயில் போகணும், வெள்ளிக்கிழமை கோயில் போகணும், எந்த ஒரு இதுவும் நம்மளுக்கு எழுதலை. ஸோ இந்த படங்கள்லாம் பார்க்கும்போது ஆ this is God, I think we have not been told thought about this நினைக்கிறதுக்கான வாய்ப்பு இது உருவாக்கும்னு சொல்லியிருக்காரு. Thank you.
sir, this is a, this is a question to the director.
Uh, sir, um, you've been making serials and this is the first time you're actually directing a film. So challenges that you faced, that's my first question. And the other thing is, how much of the film is complete?
Uh, the first thing, see, nowadays there is not much difference between television and film. There was a time when film was made on, uh, negative, but nowadays camera is same, scale is same. The only thing that you need to make a movie is mindset. In television, everything you have to bring five episodes in a week or six episodes in a week, so you have to rush, you have a different kind of deadline. Here you have to concentrate more on quality, uh, not, uh, on the footage or not just bringing out the episodes by after episodes. So that is the basic difference. Otherwise, there is not much difference. We have to tell a story for television, we have to tell a story for celluloid. So that is, that's it. And the movie is completely shot. It's, uh, shooting is over, I think, six months ago, and we are in the process of post-production. So our team, everybody is trying their best to bring the movie on celluloid at its best. So our V F X team and, uh, background music, our music director Stephen Devasi, he has done a fantastic, fantastic job, not only, uh, for songs, but for background also. So I'm looking forward to see the movie myself when it's complete.
Sir Sir Sarath sir, இந்த மாதிரி படம் புராண படம் நடிக்கிறது இன்னைக்கு இருக்கிற டூ கே கிட்ஸுக்கெல்லாம் புரிகிற மாதிரி இந்த மாதிரி புராணங்களை எனக்கே படிச்சிருக்கேன். ஆனால் அந்த படத்தை பார்த்தா சார் சார் இந்த வாய் இந்த படம்
இல்லை, மைக் இல்லாமல் நீங்கள் பேசலாம் சகோதரா, நல்ல வாய்ஸ் உங்களுக்கு. நான் படம் டப் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் வாய்ஸ் கேட்டதுன்னா உங்களை படத்தில் யூஸ் பண்ணிருப்பேன். சொல்லுங்கள்.
அதனால உங்களுக்கு ஆனால் பிரபுதேவா மாஸ்டர் இருக்கிறாரு, நமக்கு ஒன்றும் டூயட்டுக்கு டெல்லியே அர்ஜுனா அர்ஜுனா அந்த மாதிரி அப்படிங்கிற ஃபீலிங் இல்லையா அந்த மாதிரி புராண படத்தில் நடிக்கிறப்போ?
புராண படத்தில் என்ன என்ன சொல்லணுமோ அதான் நடிக்க முடியும். அங்கே போய் அர்ஜுனா அர்ஜுனா அங்கே கொண்டு போக முடியாது. அர்ஜுனா நடிக்க சொன்னால் நடிச்சார். அர்ஜுனா அர்ஜுனான்ற வார்த்தைக்கு வந்து அந்த அர்ஜுனா நடிக்க நான் தயார்.
நன்றி.
அதை எடுக்க இவர் தயார்னா நான் நடிக்க தயார்.
நன்றி. பத்திரிகை.
Sarath sir.